அஜித் லாக்அப் மரணம் நீயெல்லாம் முதல்வராக இருக்க தகுதியில்லை ராசா சரமாரி கேள்வி. தமிழ்நாட்டில் அஜித்குமாரின் லாக்அப் மரணம் குறித்த பேச்சுதான் பரபரப்பாக உள்ளது. நடந்த அசம்பாவிதத்திற்கு பொறுப்பேற்காமல் உயிர் போனதற்கு சாரி என்று சொல்லி முடித்துவிட்டனர். இதேபோல அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தான்குளம் லாக்அப் மரணம் நடந்த போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவை சேர்ந்த ஆ. ராசா ஆளும் கட்சியை நோக்கி பல கேள்விகளை முன்வைத்தார். நல்ல முதலமைச்சர் என்றால் லாக்அப் மரணத்திற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். காவல்துறையை தங்களது கட்டுப்பாட்டில் கூட வைக்க முடியவில்லை. சர்வசாதாரணமாக பதிலளித்தால் எப்படி? நீங்கள் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியே இல்லை என்று சரமாரியாக பேசியுள்ளார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. தற்போது திமுக ஆட்சி செய்து வரும் நிலையில் காவலாளி அஜித்குமாரின் லாக்அப் மரணமானது மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏன் தற்போது மட்டும் காவல்துறை அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இல்லை? உங்களது தலைவர் முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லையா என்று பல கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். ஆ. ராசா அப்போது எதிர்க்கட்சியாக இருந்து வைத்த கேள்விகள் அனைத்தும் அவருக்கு எதிராகவே திரும்பியுள்ளது. நேரமிருந்தால் ஆ. ராசா கேட்கும் கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் சொல்லட்டும் என கூறி வருகின்றனர்.